السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم أن عائشة رضي الله تعالى عنها عن النبي صلى الله عليه وسلم قال إن الرفق لا يكون في شيء إلا زانه ولا ينزع من شيء إلا شانه رواه مسلم أن عائشة رضي الله تعالى عنها أبرغل أريوبة شيرار நளினம் இருக்கிறதே எந்த ஒன்றிலே இருந்தாலும் அந்த ஒன்றை அலங்கரிக்க செய்யும் நளினம் என்பது இல்லாமல் போய்விட்டால் மெல்லினம் என்பது இல்லாமல் போய்விட்டால் எந்த ஒன்றையும் அது அசிங்கப்படுத்திவிடும் என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை அவர்கள் நவின்றார் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ரிஃப்கை கடைபிடிக்க வேண்டும் ரிஃப்கை என்றால் நளினமாக நடந்து கொள்வது மென்மையாக நடந்து கொள்வது சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வது சாணக்கியத்தோடு நடந்து கொள்வது இதற்குத்தான் ரிஃப்கு என்பார் இதற்கு மற்றும் வார்த்தை ஹில்மு என்றிருக்கிறது சபர் என்றாலும் பொறுமைதான் சகிப்புத்தான் ஹில்மு என்றாலும் பொறுமைதான் சகிப்புத்தான் ஆனால் இரண்டுக்கு இடையிலே வித்தியாசம் இருக்கிறது சபரை விட ஹில்மு என்பது அது கொஞ்சம் உயர்வான ஒரு விஷயமாக இருக்கிறது ஒரு மனுஷன் இயற்கையாக அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபத்திலிருந்து தன்னுடைய மனசை கட்டுப்படுத்திக் கொள்வது தன்னுடைய இயல்பை சீர் செய்து கொள்வது தடாரடியாக நடப்பதில்லை ஆக்கிரசத்தோடு நடப்பதில்லை அதற்குத்தான் ஹில்மு என்பார்கள் ஹில்முக்குள் சபர் இருக்கிறது மட்டுமல்ல நிதானம் இருக்கும் அமைதி இருக்கும் கம்பீரம் இருக்கும் கோபப்பட அவனுக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த சக்தி இருக்கும் இருந்தபோதும் கூட கோபப்பட வேண்டிய நிலையிலேயும் கூட கோபப்படாமல் இருக்கிறது அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது அதுதான் இல்மு என்பார்கள் இல்மு என்றால் அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது இந்த நேரத்தில் பலரும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கோபப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களைப் போல் நாமும் கோபப்பட்டு விடக்கூடாது உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது நிலைமை மிகவும் சீரியஸாக ஆகிவிடும் விளைவு மோசமாக ஆகிவிடும் என்பதை நன்கு ஊகித்து அறிந்து பொறுமையை மேற்கொள்வது அதற்கு தகுந்த ஹில்ம் என்பார் ஹில்மில அனாத் என்கின்ற அந்த நிதானம் இருக்கும் அமைதி இருக்கும் அது நம்முடைய அழகை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இந்த நேரத்திலையும் கூட இந்த மனிதன் கோவப்படாமல் இருக்கிறானே ஆத்திரப்படாமல் இருக்கிறானே உணர்ச்சி இருக்கிறானே என்று மக்கள் வியக்கும் அளவுக்கு இருக்கும் ஒரு பேருந்திலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம் ஒரு பேசஞ்சர் கண்டக்டரை வசைப்பாடுகிறார் கண்டக்டர் அமைதியாக இருக்கிறார் ஒன்றுமே பேசவில்லை ஒரு விஷயம் அந்த விஷய விவாத பொருளாக மாறியிருக்கிறது சற்று நேரம் ஆனது யார் வசைப்பாடினாரோ அவரை சுற்றி உள்ளவர்கள் அவரை வசைப்பாட ஆரம்பித்து விட்டார் இவ்வளவு பேசுகிறாய் அவர் வாய் திறக்கவே இல்லை கண்டக்டர் வாய் திறக்கவே இல்லை பேசிக்கொண்டே இருக்கிறாயே உன்னை தூக்கி பஸ்ஸில் இருந்து வீசி விடும் வெளியே வீசி விடுவோம் வியாபத்தில் வைத்துக்கொள் என்று நாலு பேர் அவரை வசைப்பாட அவர் அமைதியாக ஆகிறார் அங்கே அந்த கண்டக்டருடைய அந்த சாணக்கியத்தை பார்க்கிறோம் அந்த பொறுமையை பார்க்கிறோம் நாம் பொறுமை செய்கிற போது நமக்கு நாலு பேருடைய உதவி கிடைக்கும் என்பதை விட அல்லாஹுடைய உதவி கிடைக்கும் இழுமையிலே அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கிறது யுவனப்பா சரதி அல்லாஹுமா அவருடைய அறிவிப்பு மிகவும் பிரபல்யமான ஒரு அறிவிப்பு அஷத்ஜி என்கின்ற ஒரு தலைவர் பெருமானார் சுலேக்கரன் சல்லாஹு அலைவசவர்களை காண வந்தபோது உம்மிடத்தில் இரண்டு நற்குணங்கள் இருக்கின்றன அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் அந்த நற்குணங்களை நேசிக்கிறார்கள் விரும்புகிறார்கள் நம்பர் ஒன்று அல் ஹில்மு உம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சைப்புத்தன்மை பொறுமை அமைதி நம்பர் ரெண்டு வல்லாத்து நிதானம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் நம்மிடத்தில் அந்த குணங்கள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் குடும்பத்தில் சில சமயங்களில் நாம் கோவப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் மக்கள் மத்தியில் கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்திலே தொழிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது நம்மை புண்படுத்து புண்படுத்துகின்ற முறையில் வேதனைப்படுத்துகின்ற முறையில் ஒரு சில பேர் தேவையில்லாமல் பேசுவார்கள் அனாவசியமாக பேசுவார்கள் அந்த நேரத்தில் தான் நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் சைப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் அவர்களுடைய அந்த பேச்சையெல்லாம் கேட்டுவிட்டு நீ சொல்வது உண்மையல்ல நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் என்று நாம் பொறுமையாக சொன்னோம் என்றால் பின்பு அவர் கேட்டுக்கொள்வார் கோபத்துக்கு கோபம் தீர்வாக ஆக முடியாது ஆத்திரத்திற்கு ஆத்திரம் தீர்வாக ஆக முடியாது அந்த ஹில்மை கடைபிடிக்கும்படி நம்முடைய மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அடிக்கடி நாம் பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் அனுசர் இல்லாமர்கள் அறிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி கூறுகிறார்கள் நபிகள் ஆல்லாஸ் அவர்களோடு மதினா மதீனாவிலே ஒரு தெருவில் சென்று கொண்டிருந்தேன் சென்று கொண்டிருக்கிற போது பின்னாடி ஒரு ஆராபி நபி சொல்லாஸ் அவர்களுக்கு பின்னால் வந்து நபி அவர்கள் ஒரு சால் அணிந்திருந்தார்கள் வேகமாக பிடித்து இழுத்தார் எந்த அளவுக்கு இழுத்தார் என்றால் அவர் இழுத்த இழுவையில் அந்த சாலுடைய அந்த தடம் பதிந்து விட்டது குன் து அம்சி மாற அலை முருது நஜரானியும் ஹலீல் ஹாஷியா ஆராவின் சதிதா ஃப நதர்துலா சஃபாத்தி உணுக்கிற ஹாஷியத்து ரிதா மின் சித்தத்தி ஜதுபி வேகமாக எடுத்த காரணத்தினாலே அது அடையாளமும் ஏற்பட்டு விட்டது அப்படி என்ன அவர் சொல்ல போகிறார் இவ்வாறு ஒரு இழு இழுத்துவிட்டு வேகமாக நாலு பேருக்கு மத்தியில் தெருவில் வைத்து நடக்கிறது நம்மை ஒருவர் அப்படி இழுத்தால் நாம் அதை பொறுத்து கொண்டிருப்போமா சென்று கொண்டிருக்கிற போது அவர் பெருமானாரை பார்த்து பேசுகிறார் யா முகம்மத் முரலீமின் மாரில்லாகி அல்லது இந்த க மடத்தில் பைத் மாற்று இருக்கிறது அதில் ஒரு தொகை எனக்கு தா தாரும் என்று அவர் கேட்கிறார் சாதாரணமாக கேட்கலாம் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது உதவி தேவைப்படுகிறது பைத்ரிமாரிலிருந்து ஏதேனும் உதவி செய்யலாமே என்று கேட்கலாம் ஆனால் அவர் என்ன செய்கிறார் ஒரு கிராமவாசி ஒரு காட்டரவி என்பார்கள் அவர் அவருடைய குணத்தை காண்பிக்கிறார் பல்தபத்தை இல்லை நபி அவர்கள் திரும்பினார்கள் பலகிக்க சிரித்தார்கள் என்று வருகிறது இது நேர்மாறான ஒரு விஷயம் கோபப்படாமல் இருப்பது வேறு விஷயம் சிரிப்பது வேறு விஷயம் அந்த நேரத்திலையும் பெருமானாருடைய நாவிலே இருந்து சிரிப்பு வருகிறது என்றால் அது மிகவும் வேகத்தக்க ஒரு விஷயம் சொல்லிவிட்டு சும்மா அமரலகு பியா தாயின் நண்பர்களிடத்திலே சொன்னார்கள் பைத்ருமார் இந்த நண்பருக்கு ஏதாவது உதவி செய்கிறது என்று சொன்னார்கள் சற்று யோசித்து பார்க்கிறோம் கோபப்படுகிற நேரத்திலையும் கூட ஆத்திரப்பட வேண்டிய நேரத்திலேயும் கூட பெருமானார் ரசூலை அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் இன்னும் பிரபல்யமான சம்பவம் தான் நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு சம் பள்ளிவாசல்லையே ஒருவர் வந்து ஒரு ஆராவி வந்து மூத்திரம் கழி சீர் சிறுநீர் கழிக்கிறார் நண்பர்கள் தடுக்கப் போகிறார்கள் நண்பர்களை தடுத்து விடுகிறார்கள் நபிகள் நாயம் அமைதியாக இருங்கள் அவர் முழுமையாக சிநீர் கழித்து முடிக்கட்டும் பின்பு அந்த நண்பரை அழைத்து அந்த நண்பருக்கு நல்லுபதேசம் செய்கிறார்கள் அன்பரே நண்பரே இது அல்லாஹுடைய பள்ளிவாசல் பாத்ரூம் போவதற்கு சிந்நீர் கழிப்பதற்கு என்ற இடங்கள் இருக்கின்றன நீங்கள் பள்ளிவாசல்லே ஒரு பகுதியில் வந்து நீங்கள் சிந்நீர் கழிக்கிறீர்களே என்று சொன்ன நாயகம் ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வர சொல்லி அந்த இடத்துல ஊற்ற மண்ணுக்குள் அந்த மூத்திரம் சென்று விடுகிறது நண்பர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் மக்களுக்கு சிரமம் தருவதற்காக வேண்டிய அனுப்பப்படவில்லை மக்களை நீங்கள் மென்மையாக கையாள வேண்டும் நளினமாக கையாள வேண்டும் என்று நண்பர்களை பார்த்து சொன்ன அந்த நிகழ்ச்சி மிக பிரபல்யமான நிகழ்ச்சி அந்த ஆராமிக்கு இது ஆச்சரியமாகிவிட்டது அவர் தம்முடைய கௌமடத்திலே சென்று சொன்னார் இப்படி ஒரு நல்ல மனிதரை நான் பார்த்தேன் கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பத்திலே மிக பொறுமையான முறையில் அமைதியாக பேசுகிற ஒரு நண்பரை பார்த்தேன் வாருங்கள் எல்லோரும் இஸ்ராத்தை ஏற்கலாம் என்று ஒரு கூட்டமே வந்து இஸ்ராத்தை ஏற்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக வைத்து அருமி சகோதரர்களே பெரியவர்களே ஒரு பணம் ஹத்தாப் ரதி அல்லாமர்கள் கூறுகிறார்கள் த அல்லமுல் இல்மை இல்மை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் கற்க வேண்டிய விஷயம் அசக்கியனா அமைதி கற்றுக்கொள்ளலாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் அமைதி இருக்க வேண்டும் பொறுமை இருக்க வேண்டும் சைப்புத்தன்மை இருக்க வேண்டும் மூர் புனா பிரதியானவர்கள் கூறுகிறார்கள் அலிபுன் அபிதா பிரதியானவர்கள் கூறுகிறார்கள் லைசல் ஹைகலுக்க செல்வம் அதிகமாக இருப்பது பிள்ளைகள் அதிகமாக இருப்பது அதில் தான் உனக்கு ஹயிர் இருக்கிறது என்று நீ விளங்காத வலாக்கிண்ணல் ஹயிர் உனக்கு எதில் ஹயிர் இருக்கிறது நன்மை இருக்கிறது என்று கேட்டால் எக்ஸரை இல்முக்க இல்மு அதிகரிக்க வேண்டும் ஹில்முக்க ஹில்மு மேம்பட வேண்டும் என்று சொன்னார் எந்த ஹில்மை பற்றி எந்த பொறுமையை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோமோ அந்த பொறுமை மேம்பட வேண்டும் என்கிறார்கள் சொல்வது யார் அலீபு நாபி தாலித் இன்றைய காலகட்டத்தில் இது கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் கோபப்படுகின்ற காலகட்டங்கள்லாம் வரும் அந்த காலகட்டங்களில் கோபம் நாம் எல்லோரும் போல நாம் கோபப்படாமல் அமைதியாக இருந்து அமைதிப்படுத்தி நாம் கோபப்படாமல் நமக்கு எதிராகவே சில சொற்கள் தீ தீக்கணக்கள் போல வீசப்படும் அந்த நேரத்திலையும் கூட நாம் பொறுமையாக இருந்து அதை நாம் சமாளிக்க வேண்டும் இன்னும் பரவலியாமல் உள்ள சம்பவம் தான் அபுபக்ர சித்திகரது இல்லாமர்களை அவர்கள் பெருமானாரோடு அமர்ந்திருக்கிறார்கள் ஒருவர் வருகிறார் அபுபக்ர சித்திகரது இல்லாமல் கண்ணா பின்னா என்று ஏசுகிறார் சம்பந்தமே இல்லாமல் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஏசுகிறார்கள் முதல் முறையாக அமைதியாக இருந்தார்கள் அபுபக்கர சித்திகரல்லாம் அவர்கள் மறுபடியும் அவர் ஏச ஆரம்பித்து அபுபக்கர் அந்த இதயத்தை காயப்படுத்தினார் பொறுமையாக இருந்தார்கள் மூன்றாம் முறையாகவும் பேச ஆரம்பித்தார் அந்த மனிதர் திட்ட ஆரம்பிக்கிறார் அபுபக்கர் சித்திக்கிறது அவர்களை திட்ட ஆரம்பிக்கிறார் அப்போது அபுபக்கர் தயாரானார்கள் எதற்கு தயாராகிறார்கள் இவருக்கு பதிலீடு கொடுக்க வேண்டும் என்று தயாராகிறார் பெருமானார் அங்கே இருக்கிறார் இவ்வளவு பேசுகிறான் இல்லாததையும் பொல்லாதையும் நம் மீது அவதூரை அள்ளி வீசுகிறானே உடனே பதில் சொல்ல தயாராகிறார்கள் அதில் அபுபக்கரை சித்திக்கிறது இல்லாமர்கள் பதில் சொல்ல பாதாவு சாரிசத்தன் பந்தசரல் நப்சி அபுபக்கர் பெருமானார் கரீம் சந்தி எழுந்து விட்டார் எழுந்து புறப்பட்டு விட்டார் இவ்வளவு நேரம் கூடவே இருந்தவர்கள் அந்த மனிதர் வசை போது அபுபக்ர சித்திகளான அவர்கள் அமைதியாக இருக்கிற போது இதுவரையும் பெருமானார் உடன் இருந்தவர்கள் கிளம்பினார்கள் அபுபக்ர சித்திகளானவர்களுக்கு அதிர்ச்சியாக ஆகிவிட்டது பின்னாலேயே போகிறார்கள் யாரை சொல்லலாம் அவுசப்தமி என் மீது உங்களுக்கு கோபம் வந்துவிட்டதா யாரை சொல்லலாம் கோபத்தினால் நீங்கள் புறப்பட்டு போகிறீர்களா அப்போது நாயகம் நான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நசல மலக்கும் என சமாயி யு கல்லி முகு பிமா காலலக்க யு கத்தி முகு பிமா காலக்க வை எருத்தானுங்க அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி வைத்தான் அந்த மனிதர் உம்மை வசை போது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுகிற போது அவர் அவருக்கு பதில் கொடுத்து கொண்டிருந்தார் பொய்யாக்கி கொண்டிருந்தார் இவர் பேசுவதெல்லாம் பொய் இவர் பேசுவதெல்லாம் பொய் அபுபக்கர் நியாயமானவர் என்று அவர் மலக்களுடைய அந்த குரல் நமக்கு கேட்கவில்லையே தவிர அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி வைத்து விட்டான் அவர் மறுப்பு கொடுத்து கொண்டிருந்தார் தந்து கொண்டிருந்தார் எப்போது நீ பதில் சொல்ல தயாரானாயோ நீங்கள் பதில் சொல்ல தயாரானீர்களோ மலக்கு புறப்பட்டு விட்டார் மேலே சென்று விட்டார் விண்ணை நோக்கி சென்று விட்டார் சைத்தான் வந்து விட்டான் இனி நீங்கள் கோவப்பட ஆரம்பித்து விட்டால் சைத்தான் தலையில் உட்காந்துருவான் கோவப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் சைத்தான் இருக்க இடத்துல எனக்கு என்ன வேலை புறப்பட்டேன்டாங்க நீங்கள் கோபப்பட ஆரம்பிச்சிட்டிங்கன்னாக்கா யார் வந்துடுறாங்க சைத்தான் வந்துடுறான் இடத்துல எனக்கு வேலை இல்லை புறப்பட்டேன்டாங்க சொல் இதே போல் தான் நன்கு கவனிக்க வேண்டும் நமக்கு எதிராக யாராவது வசை பாடினால் ஏசி பேசினால் இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னால் இந்த நிகழ்ச்சி நம் நினைவுக்கு வர வேண்டும் நிழலாட வேண்டும் கண்டிப்பாக மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்து அந்த மலக்குமார்கள் மூலமாக அவர்களுக்கு பதில் தந்து கொண்டிருப்பான் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவனுடைய விளைவு அவருக்கு ஏற்படத்தான் செய்யும் நாம் சற்று பொறுமையை மேற்கொண்டோம் என்றால் அதற்கு பின்னால் உண்டாகிற நன்மைகள் இருக்கிறதே பின்னால் ஏற்படுகிற நல்ல விளைவுகள் இருக்கிறது அது அபாரம் அபாரமாக இருக்கும் என்பதை விளங்கி வாழ்வோமாக அல்லாஹ் நல்லர் புரிவானாக வாகதாவான் அந்த இருக்கிறார்கள்